நியூஸ் டிவி செய்திகள் சென்னை மடிப்பாக்கம் தனியார் மண்டபத்தில் அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பாக கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது முன்னதாக இந்நிகழ்விற்கு அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் தலைமை வகித்தார் சிறப்பு விருந்தினராக ஏஆர்ஜே பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனத் தலைவர் ஜீவகன் ஐயநாதன் சமூக ஆர்வலரும் மெகா ஃபவுண்டேஷன் நிறுவனருமான நிமல் ராகவன் நாடக தயாரிப்பாளரும் கலைஞருமான கலைமாமணி சோலை ராஜேந்திரன் தயாரிப்பாளரும் நடிகருமான கலைமாமணி அழகன் தமிழ்மணி ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது வாழ்க்கை வரலாற்று அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டு நாம் படித்த கல்வியை நம்மை உயர்த்தும் என்று பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து சிறப்புரை வழங்கினார் நிகழ்ச்சியில் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் பொருளாளர்கள் ராஜு கணேசன் மற்றும் செல்வி சுப்பிரமணியம் மற்றும் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உட்பட ஏராளமான மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த அறக்கட்டளையின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் ஆதரவற்ற மாணவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கி ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி வருகின்றோம் எனவும் எங்கள் சங்கத்தின் மூலமாக மாவட்ட பிரதிநிதிகள் மூலமாக தகுதி உடையவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் மாணவர்கள் மென்மேலும் வளர்ந்து மற்றவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்பதே எங்களது குறிக்கோள் என்று தெரிவித்தார் நிகழ்ச்சியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பதக்கங்கள் விருதுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்து கௌரவிக்கப்பட்டது மாமன்னர் மருது பாண்டியர் மாளிகை மணிப்பாக்கத்தில் அமைந்துள்ள இந்த மண்டபத்தில் அகமுடையர் கல்வி அறக்கட்டளை மற்றும் சங்கத்தின் சார்பாக இருநூத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது அதே போல இது தென் மாவட்டத்தில் ஒரு நூத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கும் ஆக மொத்தம் இந்த ஆண்டு நானூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகளின் சார்பாக கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது இது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக வழங்குகிறோம் வருங்காலங்களில் இன்னும் கூடுதலாக வழங்க பொருள் பொருள் ஏற்ப நாங்கள் இதை மேற்கொள்ள உள்ளோம் இது எங்களது அகம் அறக்கட்டளையின் மூலமாக இது நடைபெற்று இதற்கு நன்கொடை அளித்த நல்லுள்ளங்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆண்டு வட தமிழகத்தை சார்ந்த இருநூத்தி ஐம்பது பேருக்கு இன்று வழங்க உள்ளோம் அவர்கள் தேர்ந்தெடுத்த முறை அவர்கள் அரசு பள்ளியில் படித்திருக்க வேண்டும் தாய் தந்தை அற்றவர்களுக்கு முதலிடம் அதுபோல முதல் பட்டதாரிகள் அதுபோல நல்ல மதிப்பெண்கள் பெற்றவர்களை வரிசைப்படுத்தி அவர்களில் யார் முதன்மையாக மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்களோ அவர்களை தரம் பிரித்து அவர்களுக்கு முதல் ஒன்று இரண்டு மூன்று என்று தரம் பிரித்து அவர்களுக்கு கல்வி உதவி வழங்கி கொண்டிருக்கிறோம் அது மட்டுமில்லாமல் எங்களது சமுதாயத்தை சார்ந்த பலர் கல்வி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களை அணுகி அடுத்த ஆண்டு முதல் ஒரு ஐம்பது பேருக்கு குறையாமல் இலவச கல்வி கற்கும் வகையில் நல்ல மதிப்பெண்களை பெற்று நலிந்த எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் கல்வி உதவி பெறும் வகையில் ஆவணம் செய்யப்பட்டுள்ளது அதுபோல அவர்களுக்கு தனியார் நிறுவனங்களிலும் அரசு நிறுவனங்களிலும் கல்வி பயின்ற பின் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தும் வகையிலும் எங்களது அறக்கட்டளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால் எங்களது சமுதாயத்தை சார்ந்த அகமுடைய சகு சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் எங்களது வெப்சைட் மூலியமாகவும் எங்களது சோசியல் மீடியா மூலயமாகவும் அப்பொழுது அப்பப்பொழுது வரும் செய்திகளை பார்த்து இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு ஒரு பேரமீட்டர்ஸ் இருக்கு அதுதான் சொன்னேன் இல்லையா அரசு பள்ளி மதிப்பெண்கள் தாய் தந்தையற்ற குழந்தைகள் வருமானத்தில் கம்மியா இருக்கிற குழந்தைகள் அது இல்லாம முதல் பட்டதாரிகளுக்குன்னு ஒரு ஒரு மதிப்பெண் கொடுத்து அந்த மதிப்பெண்களுக்கு ஒரு கட் ஆஃப் கொடுத்து அந்த கட் ஆஃப்க்கு மேல வாங்குற குழந்தைகளுக்கு மட்டும்தான் நாங்க கல்வி அது மாவட்ட வாரியாக எங்களுக்கு எங்களுக்கு பிரதிநிதிகள் இருக்காங்க அந்த பிரதிநிதிகள் மூலியமாகவும் எங்களது வெப்சைட் மூலியமாகவும் எங்களது சங்கத்தின் மூலியமாகவும் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து மனு அளிப்பார்கள் அந்த மனுவை பரிசீலித்து அதனை நாங்கள் இன்னைக்கு இரநூத்தம்பது பேர் கொடுத்துருக்கோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எழுநூத்தி ஒன்பது பேருக்கு மேல விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க அதுல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்காக தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் கொடுத்துருவோம் நல்லா படித்து மேலும் மேலும் வளர்ந்து அவர்களும் எங்களை போல இன்னொரு ஐந்து ஐந்து மாணவர்களை அவர்கள் கை கோ கை தூக்கி விடும் நோக்கமாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை அவர்கள் வாழ்வில் கண்டாயமாக முன்னேறுவார்கள் மேலும் வளர்வார்கள் எல்லா செல்வங்களும் பெற்று வளமாக இருப்பார்கள் என்று எண்ணுகிறோம் அவர்கள் மேலும் வாழ்க்கையில் முன்னூறு ஐந்து மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்து அவர்களையும் மேல் கை தூக்கி விட்டார்கள் என்றால் பல லட்சம் பேர் பயன்பெறுவார்கள் என்பது எங்களது கருத்து பார்வையற்ற பார்வேற்றுவோரோட குழந்தைகளுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கிறோம் நான் அந்த இதுல சொல்ல விட்டுட்டேன் பார்வையற்ற குழந்தைகளுக்கு அகம் அறக்கட்டளையின் மூலமாக நாங்கள் சுமார் ஒரு வருடத்திற்கு ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்கிறோம் எங்களது தனிப்பட்ட முறையில் வாக்ஸ் பவுண்டேஷன் மூலியமாக சுமார் நானூறுக்கு மேற்பட்ட பார்வையற்ற பார்வையற்றவர்களின் குழந்தைகளுக்கும் நாங்கள் கல்வி உதவி வழங்கி கொண்டிருக்கிறோம் அவர்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்த குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை அதற்காக வாக்ஸ் பவுண்டேஷன் என்ற எங்களது அறக்கட்டளையின் மூலமாக நாங்கள் தனியாக கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் அவ்வாறு உதவி பெற வேண்டும் என்று நினைக்கும் பார்வையற்றவர்களின் குழந்தைகள் அதில் விண்ணப்பிக்கலாம் அது இங்க தேவையில்லாததுன்னு நான் நினைக்கிறேன் அதனால அதுல ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும் பல தடவை நீங்க அதுல பாத்துருக்கீங்க அது வந்து அஹ் ஜேர்னலிஸ்டுக்கு கொடுக்குறோம் அஹ் சோசியல் ஒர்க் பண்றவங்களுக்கு கொடுக்குறோம் ஆஹ் தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்குறோம் அது மாதிரி பலருக்கு கொடுக்குறோம் அதை வந்து தனியா வச்சுக்கலாம் இதுல சேர்க்க வேண்டாம்